எங்கே போயிட்டீங்க சௌந்தர்யா? நீங்களுமே ஆளை காணோம். ஹாய், இன்னொரு மெம்பர்ஸ் இருக்கீங்க, யார் அது? Welcome to Sophia channel. நீவா வரவங்களா தான் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க. கல்யாண் குமார் வாங்க வாங்க கல்யாண். எந்த ஊர்? ஏன் ஊர் பேரெல்லாம் சொன்னத்தான் பேசுவீங்களோ? சென்னை. நீங்கள் எந்த ஊர்? சாப்பிட்டீங்களா? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? லைக் போடுங்க உங்கள் பொருட்கரத்தால். நியூவாக வரவங்களா இருந்தால் நம்ம channel like beauty thank you. நியூவாக வரவங்களா தான் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க, வீடியோஸ்லாம் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய ஓன் வீடியோஸ் போட்டிருக்கேன், நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், காமெடி எல்லாமே வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். ஓகேவா? ஒழுங்காக தானே பேசுகிறீங்க? கீழே இறக்கினா எங்கத்துக்குமே பள்ளத்தில் வச்சு காமிப்பாங்க கேமராவை. உங்களுக்குலாம் வந்து உங்களுக்கு ரெஸ்பெக்டே பண்ணாதவங்க பேசிகிட்டே இருக்காங்க பார்த்தீங்களா? உங்கள் உங்கள் மெசேஜே மதிக்காதவங்க, ஒரு நீங்கள் போகிற லைக்கு கூட அவங்க மதிக்க மாட்டாங்க. பட் அவங்கக்கிட்ட தான் நீங்கள் போய் பேசுவீங்க. நாங்கள் உங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசுனா எங்களுக்கு வந்து நீங்கள் வேறு மாதிரி தான் பேசுகிறீங்க. ஹாய், வாங்க வாங்க ஜோசப் ஜான் வாங்க. Welcome to Sophia channel. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய், யார் இது? பட்டி கா என்ன பேர்? நல்லா இருக்கேன் அம்மா. Okay super. அம்மா நம்ம போதே நல்லா இருக்குப்பா கேட்கறதுக்கு. எந்த ஊர் நீங்கள்? சாப்பிட்டீங்களா ஜோசப்? இது என்னன்னே புரியல. பிஇடிடி பிடெக்கா? அக்கா வாங்க வாங்க. பக்கர் பிஏகேகேஏஆர் பக்கர் எயிட் ஒன் டூ. சாப்பிட்டேன் அக்கா. அப்படியே எந்த ஊர் நீங்கள் ஜோசப்?
பக்கரி எயிட் ஒன் டூ சாப்பிட்டீங்களா? நலமா? நலம் நலம். ஹாப்பி ரம்ஜான். ஓகே. எனக்கா? எந்த ஊர் அம்மா நீங்கள்? நான் சென்னை. நீங்கள் எந்த ஊர்? இதில் உங்களுக்குமே வந்து ஹாப்பி ரம்ஜான். சேலமா? Okay, super. நியூவாக வரவங்களா இருந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. இப்போதைக்கு ஒரு லைக் போடுங்க. பேக்கர் ஊட்டியா நீங்கள்? Okay, super. ஆ எங்களுக்கு இந்த ஒரு மூணு மாதம் வந்து வெயிலில் வந்து வெந்து வேக்காடா. நீங்கள் வந்து எனி டைமும் வந்து குளுக்குள்ளே இருப்பீங்க ஊட்டியில், அப்படி தானே? சூப்பர். ஓகே அம்மா. லைக் யாரோ ஒருத்தர் போட்டிருக்கீங்கப்பா. ஃபிஃப்டி மெம்பர்ஸ் இருக்கீங்க, யாருக்குமே மனசு வரல ஒரு லைக் போடணுன்ட்டு. நியூவாக வரவங்க அதை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க, வீடியோஸ்லாம் பாருங்கள் உங்கள் ஃப்ரீ டயத்தில். நல்லா கமெண்ட் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? ஆமாம். ஆ அப்படியா? ஊட்டி. ஆ கரெக்ட் கரெக்ட். என்ன ஒர்க் பண்ணுறீங்க ஊட்டியில் நீங்கள்? ஜோசப் ஜான் சாப்பிட்டீங்களா? இது பட்டி காடை பெட்டி கடையா? நான் தான் தப்பு படிச்சிட்டனோ? பெட்டி கடை, பெட்டி கடை, அப்படி ஒரு ஐடியா. Okay okay.